70 வயது முதியவரும் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த 60 வயது பெண்மணியும் மாலை மாற்றி தாலி கட்டி மெட்டி அணிவித்து திருமணம் செய்து கொண்டது ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே தாயமங்கலம் சாலையில் நவத்தாவு அழகாபுரி நகர் முருகன் கோவிலில் தெற்கு பிரான்ஸ் நாட்டின் மோன்ட்பெல்லியர் நகரத்தைச் சேர்ந்த யுவஸ் அர்னைலே என்ற 70 வயது முதியவர், மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள டோகோ நாட்டின் தலைநகரான லோமைச் சேர்ந்த வணிகர் ஜூலியன் சரௌனாலே என்ற 60 வயது பெண்மணியும் தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி மாலை மாற்றி தாலி கட்டி மணமகன் மணமகளுக்கு மெட்டி அணிவித்தும் இன்று திருமணம் செய்து கொண்டனர். திருமணம் முடிந்த கையோடு மானாமதுரை தாயமங்கலம் செல்லும் சாலையில் அமைந்துள்ள முத்துராமலிங்கபுரம் அருகே யுவஸ் அர்னைலே தனது நண்பரின் தோட்டத்தில் அவரது உறவினர்கள் ஆ விளாக்குளம், முத்துராமலிங்கபுரம், பி குளம், மேலப்பிடாவூர், பிள்ளத்தி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் நண்பர்களுக்கு திருமண விருந்து அளித்து உபசரித்தார். இத்திருமண நிகழ்வில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். நாடு, மொழி, இனம், வயது கடந்து நடைபெற்ற இந்த திருமணம் அப்பகுதி மக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மணமகன் அர்னைலே கூறுகையில், பிரான்ஸ் நாட்டில் எனது தமிழ் நண்பர் மார்க் அமலன் தங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு பற்றி அடிக்கடி கூறுவார். இந்திய நாட்டை பற்றியும் எங்களுடன் பகிர்ந்துள்ளார். ஆகையால் இந்தியாவிற்கு நாங்கள் சுற்றுலாவாக வந்தோம். காசியில் நடைபெற்ற கும்பமேளாவில் பங்கெடுத்தோம். கடந்த 4 நாட்களாக தமிழ்நாட்டில் உள்ள சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் உள்ள அவரது தோட்டத்தில்தான் தங்கியிருந்தோம். அப்போதே எங்களுக்கு தமிழர் முறைப்படி திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இருந்தது. ஆகையால் அதனை நண்பர் மார்க் அமலனின் பெற்றோரிடம் தெரிவித்தோம். அவர்கள் அதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டனர். தமிழர் முறைப்படி எங்களது திருமண பந்தத்தில் இணைந்தது மிக மகிழ்ச்சியாக உள்ளது என்றார். தொடர்ந்து பேசிய மணமகள் ஜூலியன் சரௌனாலே கூறுகையில், குடும்பமாக அனைவரும் உறவினர்களைப் போன்று எங்களை உபசரித்தது, இந்த திருமணத்தை நடத்தி வைத்த விதமும் மிகவும் சிறப்பாக இருந்தது என்றார். எங்களுக்கும் இதுபோன்ற திருமண முறையில் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் ஏற்பட்டுள்ளது என்றார். தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி எங்களுக்கு திருமணம் செய்து வைத்த அனைத்து உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கிராம மக்களுக்கும் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். இதுகுறித்து திருமணத்தை நடத்தி வைத்த சேகர் அகஸ்டின் கூறுகையில், எனது இரண்டாவது மகன் பிரான்சில் பணியாற்றி வருகிறார். அவரது நண்பர்கள் அவ்வப்போது எங்கள் தோட்டத்திற்கு வருவதுண்டு. அர்னை லேவும் சரௌனா லேவும் இங்கு வருவதற்கும் நம் முறைப்படி திருமணம் செய்து கொள்ளவும் விருப்பம் கொண்டுள்ளதாக தெரிவித்திருந்தனர். அதற்காக இந்த ஏற்பாடுகளை நாங்கள் செய்துள்ளோம். கடந்த 5 நாட்களாக இங்கே தங்கியிருந்து நமது பண்பாடு கலாச்சாரம் குறித்து அவர்கள் தெரிந்து கொண்டனர். அவர்களுக்கு நம்மை போன்ற குடும்ப உறவு மிகவும் பிடித்துள்ளது என்றார். ஆ விளாக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் பாக்கியம் கூறுகையில், பிரான்ஸ் நாட்டில் வசித்து வரும் எனது அண்ணன் மகன் மார்க் அமலன் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த திருமண ஏற்பாடுகளை நாங்கள் உறவினர்கள் அனைவரும் முன்னின்று நடத்தினோம். அவர்கள் அனைவருக்கும் விருந்து வைத்து உபசரித்துள்ளோம் என்றார். மணமகளுக்கு அலங்காரம் செய்த முத்துலட்சுமி என்ற பெண்மணி கூறுகையில், இந்த திருமணத்தில் மணமகள் ஜூலியன் சரௌனா லேவுக்கு நமது பாரம்பரிய முறைப்படி அலங்காரம் செய்தேன். அது அவர்கள் இருவருக்குமே மிகவும் பிடித்திருந்தது. ஆடை முதல் மேக்கப்புக்கான அனைத்து உபகரணங்களோடு மணமகள் மணமகன் அலங்காரம் செய்து அவர்களின் திருமணத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி வைத்துள்ளோம் என்றார்.
Good morning, everybody. The first Case, we thank everybody. And it's our dream, very, very long time for marriage for India. Then this year we come for Kumbh Mela. Then we have our friend Mark. We talk to Mark. Mark, he say he come for Manamadurai. Then we say, okay, it's good. Let's go to marry for village of Mark because of we come here. When we came, I don't believe like everybody come make enjoy with her. Then we are so, so, so happy. And thank you for Mom, thank you for Pap, thank you for Mark, thank you for everybody, all of village. Thank you.
வணக்கம். என் பேர் சேகர் அகஸ்டின். விளாக்குளத்தில் முத்துராமலிங்கபுரத்தில் ஒரு தோப்பில் குடியிருக்கிறேன். எனது மகன் பாரிஸில் இருப்பதால் அங்கு உள்ள அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரை எனது நாட்டுக்கு, நம்ம நாட்டுக்கு அனுப்பிச்சு அவங்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடத்தி வைக்கணும். நம்ம இந்திய கலாச்சாரப்படி எப்படி திருமணம் நடத்தணுமோ அந்த மாதிரி நடத்தி கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுங்கப்பா என்று சொல்லி என் மகன் சொன்னான். அதுபோல் அவங்கள நான் இங்கே வரவேற்று இங்கு தங்க வச்சு, என் தோப்புலேயே தங்க வச்சு அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு அவங்களுடைய ஆசைப்படி விருப்பப்படி எல்லாம் நல்லபடியாக செஞ்சு முடிச்சதுக்கு நன்றி. அவங்க என் தோப்புல வந்து இந்த மாதிரி செய்வாங்கன்னு சொல்லி நாங்கள் ஆண்டவருக்கு நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி வரம் கிடைச்சது எனக்கு ரொம்ப நன்றி. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன்.